புத்தம் புது பாட்டு வந்தா தாண்டவ கோணே, என் ரத்தமெல்லாம் தீ பிடிக்கும் தாண்டவ கோணே, தப்பெடுத்து அடிக்கையில தாண்டவ கோணே, என் நெத்தியில இடி இடிக்கும் தாண்டவ கோணே, வண்டியில நெல்லு வரும் வண்டியில நெல்லு வரும் வண்டியில நெல்லு வரும், அம்மாவுக்கு வண்டியில நெல்லு வரும், அந்த வண்டி நல்ல ஊற வைக்க வண்டி நல்ல ஊற வைக்க வைகை ஆத்து தண்ணி வரும், அம்மாவுக்கு வைகை ஆத்து தண்ணி வரும். தித்திரி திரி பொம்மக்கோ லாலங்கடி பொம்மக்கோ கல்ல வர்றான் பாத்துக்கோ கதை பட்டச்சு பூட்டிக்கோ, தித்திரி திரி பொம்மக்கோ லாலங்கடி பொம்மக்கோ கல்ல வர்றான் பாத்துக்கோ கதை பட்டச்சு பூட்டிக்கோ, முடிச்சுக்கோ மொத்திக்கோ மூணு வெத்தலை போட்டுக்கோ, தச்சுக்கோ தட்டிக்கோ தட்டு வெத்தலை போட்டுக்கோ, பெண்ணே என் மனசு தெரிஞ்சும் புரியாதது போல் நடிக்காதே, பேச்சு பார்வை ரெண்டுலையும் எரிமலையா வெடிக்காதே, மானே மானே உறவன நினைச்சேனே.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பார்த்தீங்கன்னா the composer, the folk singer, அதே மாதிரி the great reality show winner நம்மளோட சுரேஷ் பிரதர் தான் நம்ம கூட இருக்கார். வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் பிரதர்.
ஃபுல் வைபா இருக்கீங்க, அப்படியே எனர்ஜெட்டிக்கா இருக்கீங்க.
ஆமா,
உங்களோட பாடலை கேட்கறதுக்காக நாங்க ரொம்ப ரசிச்சு காத்து கொண்டு இருக்கோம். அதே மாதிரி ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு நீங்க பாடலன்னா எப்படி? ஏன்னா பீயிங் அ ஃபோக் சிங்கர் உங்களோட குரலை கேட்கறதுக்காக தான் நம்ம இங்க வந்துட்டு இருக்கோம். ஸோ டெஃபினட்டா வந்துட்டு நீங்க ஓப்பனிங்லேயே ஒரு பாட்டு ஒன்று பாட வரும்.
கரெக்ட்.
ஸோ டெஃபினட்டா தாண்டவ அந்த பாட்டு பாடினீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். Come on brother.
கண்டிப்பா கண்டிப்பா. PanIndiaNews நேயர்கள் அனைவருக்கும் இந்த பாடல். புத்தம் புது பாட்டு வந்தா தாண்டவ கோணே, ஏ ரத்தம் எல்லாம் தீ பிடிக்கும் தாண்டவ கோணே, தப்பெடுத்து அடிக்கையில தாண்டவ கோணே, என் நெத்தியில இடி இடிக்கும் தாண்டவ கோணே, பாட்டு என்னும் சன்னல் வழி தாண்டவ கோணே, என் பழைய காலம் தெரியுதடா தாண்டவ கோணே, பாட்டு என்னும் சன்னல் வழி தாண்டவ கோணே, என் பழைய காலம் தெரியுதடா தாண்டவ கோணே.
Super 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 astonishing. ஓப்பனிங்லேயே வந்துட்டு சூப்பரான பாடல் பாடினதுக்கு thanks brother. உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. நீங்க வந்துட்டு நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அதே மாதிரி நிறைய நாட்டுப்புற கலைஞர்லாம் இசையெல்லாம் வளர்த்துட்டு இருக்கீங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க பிரதர்.
கண்டிப்பா. நான் கிராமிய பாடகர் மற்றும் இசையமைப்பாளர் சுரேஷ் பேசுகிறேன்.
சூப்பர்
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த ஜேர்னி வந்து எனக்கு ஒரு ஒரு காலேஜ் படிக்கும்போது அப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ண ஒரு ஜேர்னி. ஃபோக் மேலே எனக்கு அவ்வளவு காதல் வர காரணமும் காலேஜ் டேஸில் இருந்த டேஸ் தான். ஸோ எனக்கு தமிழ் மன்றம் நிறைய சப்போர்ட்டிவாக இருந்தாங்க.
சூப்பர். ஆஹா,
ஸோ கிராமிய பாடல்கள் மட்டும்தான் என்னோடய கல்லூரிகளில் பாடக்கூடிய தருணமாக இருந்துச்சு. ஸோ அப்போது நிறைய பாடல்களை நான் வந்து தேட ஆரம்பிக்கும் பொழுது கிராமிய பாடல்களில் புஷ்பவனம் குப்புசாமி ஐயாவோட பாடல்கள், விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணன் அவர்களோட பாடல்கள், நிறைய பாடல்களை வந்து தேட ஆரம்பித்தேன், கேட்க ஆரம்பித்தேன்.
புஷ்பவனம் குப்பசாமி ஐயா, ஆமா,
எனக்கு அது மேலே இருக்கிற வைப்பு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது. ஒரு இன்ட்ரெஸ்டடாக எடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி தொடங்கினது தான் என்னோட கிராமிய பயணம், கிராமிய பாடல்களுக்கான பயணம் ஸோ அப்படின்னே சொல்லலாம்.
சூப்பர்.
ஸோ என்னோடய கல்லூரியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாங்க தமிழ் மன்றம். ஆரம்பிக்கும் பொழுது ஒரு காலேஜில் ஒரு ஜூனியர் இருக்கான்டா, வர சொல்லுங்க அவனை, செம்மையாக பாடுறான் ஃபோக் சாங்ஸ் எல்லாம், ஸோ அவன் வாய்ஸ்க்கு இந்த சாங்கெல்லாம் சூட் ஆகுன்னு சொல்லி என்னோட காலேஜ் சீனியர் அக்காங்க அண்ணாங்கெல்லாம் வந்து இதை பாடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டமும் வச்சுட்டாங்க, கிராமிய நாட்டுப்புற ப நாயகன் சுரேஷ் அப்படின்னு.
அப்போவே வச்சுட்டாங்க.
அப்போவே அப்போவே ரெண்டு செகண்ட் இயர்லேயே வந்து எனக்கு ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு அது.
Super super super.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஸ்டேஜ் ஏறுறேன். அந்த ஸ்டேஜில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு two hundred to three hundred students எல்லாருமே என் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ம் ம்
ஸோ அவங்களோட சேர்ந்து நான் வந்து பாடும் பொழுது செம்ம வைபாக என்ஜாய் பண்ண ஆரம்பித்தாங்க. நிறைய டான்ஸு அந்த மாதிரி இருந்தது. அதுவே எனக்கு ஒரு ஹாப்பினஸை கொடுத்துச்சு.
super super super
இந்த genre வந்து எனக்கு பிடிக்க காரணமாக இருந்தது மெயினாக என்னோட காலேஜ் டேஸில் தான் சொல்லலாம்.
சூப்பர் ப்ரோ. அதே மாதிரி டெஃபினட்டாக உங்களை பற்றியும் இன்ட்ரோ கொடுத்துறீங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு நீங்கள் பல்லவி பாடிட்டீங்க தாண்டவ தோணத்துல. இப்போ ஒரு ஃபுல் சாங் நம்ம கேட்க போகிறோம். அதுவும் கிராமனாலே நம்மளுக்கு தெரியும் விவசாயம் தான்.
கண்டிப்பா.
ஸோ வண்டியில நெல்ல, ஸோ அந்த பாட்டு நம்மளுக்கு டெஃபினட்டாக கேட்டே ஆகணும் பிரதர்.
ஆமாம், கண்டிப்பா.
அதுலேருந்து சில வரிகள், அதே மாதிரி வரிகள் இல்லை, ஆக மொத்தத்தில் நீங்கள் ஃபுல் பாட்டே எங்களுக்காக பாட போறீங்க.
ஷூர், ஃபுல் கண்டிப்பாக பாடுறேன்.
கமன் ப்ரோ.
இந்த பாடல் வந்து ம- முதல் பரிசு எனக்கு வின் பண்ணி கொடுத்துச்சு. இந்த பாட்டை வந்து நான் நிறைய கண்டிப்பாக நான் நிறைய காலேஜில் இன்டர் காலேஜ் காம்படிஷன்ஸ் எல்லாம் போவோம் இல்லையா?
ஓ, இந்த பாட்டுலேயே ஒரு நெஸ்டாஜியல்ஸ் இருக்கா ஞாபகம்? ஓ சூப்பர். ம்
ஸோ அந்த மாதிரி கோயம்புத்தூரில், திருப்பூர், ஈரோடு மாவட்டம் அந்த மாதிரி சரௌண்டிங்ல எல்லாம் நிறைய இன்டர் காலேஜ் காம்படிஷன்ஸ் போய் கலந்துக்கிட்டேன். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட இந்த சாங்கை வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணி கொடுத்துச்சு இந்த பாட்டு.
சூப்பர்.
ஸோ அது ஒரு ஸ்பெஷல் மெமரிஸ். இன்னைக்கு வரைக்கும் நான் போகிற எல்லா கான்சர்ட்லேயுமே இந்த பாட்டு இல்லாமல் நான் வந்து பண்ணுறதே இல்லை. ஸோ இந்த சாங் உங்களுக்காக.
எஸ்.
வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், அம்மாவுக்கு வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், அம்மாவுக்கு வண்டியில நெல்லு வரும். அந்த வண்டி நல்ல ஊற வைக்க, வண்டி நல்ல ஊற வைக்க வைகை ஆத்து தண்ணி வரும், அம்மாவுக்கு வைகை ஆத்து தண்ணி வரும். தந்தானே தானே தந்தானே தானே தந்தானே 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 தந்தானே. கொண்டாணில நெல்லு வரும், கொண்டாணில நெல்லு வரும், கொண்டாணில நெல்லு வரும், அம்மாவுக்கு கொண்டாணில நெல்லு வரும். தந்தானே தானே தந்தானே தானே தந்தானே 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 தந்தானே. பொட்டியில நெல்லு வரும், பொட்டியில நெல்லு வரும், பொட்டியில நெல்லு வரும், அம்மாவுக்கு பொட்டியில நெல்லு வரும். தந்தானே தானே தந்தானே தானே தந்தானே தந்தானே தந்தானன்னே தந்தானன்னே, அந்த பொட்டி நல்ல ஊற வைக்க பொட்டி நல்ல ஊற வைக்க பொய்கை யாத்து தண்ணி வரும், அம்மாவுக்கு பொய்கை யாத்து தண்ணி வரும், வண்டியில நெல்லு வரும் வண்டியில நெல்லு வரும் வண்டியில நெல்லு வரும், அம்மாவுக்கு வண்டியில நெல்லு வரும்.
Super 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 super.
Thank you, thank you, thank you.
Dress எடுங்க ப்ரோ. மூச்சு விடாம அவ்வளோ ரசிச்சு ரசிச்சு பாடுறீங்க. ஏன்னா பா கேட்கும்போது எங்களுக்கே தெரியுது, லைக் உங்களுக்கு வந்துட்டு இசை மேலேயும் சரி, அதே மாதிரி ஃபோக் இசை மேலேயும் இசை கிராமப்புறத்தை அந்த பாட்டு மேலே வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ ஆசை ஈடுபாடு இருக்குன்னு சொல்லிட்டு அதுலேயே தெரியுது பிரதர்.
ஆமா, கண்டிப்பா.
ஸோ அதே மாதிரி வந்துட்டு இசை நாட்டு இசைன்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த மாதிரி பாடல்கள் வந்துட்டு ரொம்பவே ஃபேமஸ். அதே மாதிரி ஃபோக் சிங்கர்னாலே ஒரு பயங்கரமான ஒரு குரல் ஒன்று இருக்கணும். உங்களோட இசை ஜர்னி இது எங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு ப்ரோ? லைக் you know எப்படி சொல்றதுன்னா எப்படி ஸ்டார்ட் ஆச்சு இது?
ஆமா.
Like I wanna be a singer அந்த மாதிரி நீங்க எப்போதுலேருந்து டிசைட் பண்ணிட்டு இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணீங்க?
அஹ் எனக்கு வந்து நான் ஸ்கூல் டேஸ்லேருந்தே ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்தே வந்து மியூசிக் மேலே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. லைக் எப்போ பார்த்தாலும் அந்த டேபிள் எல்லாம் தாளம் போடுறது என்னையே அறியாமல், லைக் அது ஒரு சைல்ட்ஹுட் டேஸில் இருக்கிற மெமரிஸாக இருக்கும்.
ஓகே, நம்மளுக்கே தெரியாம.
ஆமாம், நமக்கே தெரியாமல் அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்போம். ஸோ என்னோட ஸ்கூல் டேஸில் வந்து ஃப்ரீ பீரியடெல்லாம் வரும் இல்லையா, அந்த ஃப்ரீ பீரியட்லலாம் நான் தான் வந்து school leader.
ம் ஆமா. ம்
So class leader actually. Class லீடர்னா நம்ம தானே உட்காந்து எல்லாரையும் ஹேண்டில் பண்ணிட்டு இருப்போம். ஸோ ஃப்ரீ பீரியட்னா நம்ம வச்சு தான் சட்டம். ஸோ அதனால வந்து ஜாலியாக பாடுறது, பசங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்க. ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், டேய் மச்சான் இந்த சாங் பாடுறா, டேய் இந்த சாங் பாடுறா. ஸோ அந்த மாதிரி நான் படித்தது பாய்ஸ் ஸ்கூலாக, சொல்லவே தேவையில்ல, எல்லா பசங்களும் சேர்ந்து பயங்கரமாக வைப் பண்ணுவோம்.
ஓ
ஸோ அந்த ஃப்ரீ பீரியட் டைமில் வந்து நாங்கள் ஒரு ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக ஒரு ஒரு ஹாப்பியாக இருக்கும். அந்த டைமில் எனக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருந்துச்சு. அப்போ காலேஜ் கல்ச்சர்ஸ் ஆகட்டும், ஆஹ் ஒ- ஒரு பாரதியார் பாடல்கள், அப்புறம் கிராமிய பாடல்கள், அந்த மாதிரி என்னை பாட வைப்பாங்க. ஸோ அதில் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து நிறைய பாடல்கள் வந்து பாட ஆரம்பித்தேன். இந்த ஜேர்னி அப்படியே போச்சு. தென் காலேஜில் தாங்க மெயின் இன்ட்ரெஸ்ட் வர ரீசனே. பாடுவோம், நல்லா என்கரேஜ்மெண்ட் கிடைக்கும். அதையும் தாண்டி ஒரு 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 கலை மேலே காதல் வர காரணமாக இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது எனக்கு கல்லூரியில் தான் வந்துச்சு.
ஆமா.
ஸோ அந்த ஜேர்னி வந்து சொன்னேன் இல்லையா முன்னாடியே, ஆஹ் கிராமிய பாடல்கள் மட்டும்தான் என்னோட கல்லூரிகளில் அலோவ் பண்ணியிருந்தாங்க.
ம்
ஸோ அப்போ வந்து இது மேலே நிறைய தேடல்கள் ஆரம்பிச்சது. இந்த பாடல்கள் மேலே உண்டான தேடல் மற்றும் அந்த ஆஹ் கலை கலைத்துறையில் என்னென்னலாம் சாதிக்கணும் அந்த மாதிரி ஆஹ் நிறைய விஷயங்களை வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அந்த தமிழ் மன்றம் வந்து இந்த இந்த பாடல்கள் பாடுங்க சுரேஷ், இதில் நல்ல வரிகள் இருக்குது, இதில் எடுத்து பாடுங்க.
கற்றுக் கொடுத்தது.
ஸோ அந்த மாதிரியான ஒரு ஜேர்னியை எனக்கு கிரியேட் பண்ணி கொடுத்தாங்க என்னோட கல்லூரி. அப்போ தான் ஒரு ஒரு ஷோஸ் ஆகட்டும், என்னோட காலேஜில் இருக்கக்கூடிய கல்ச்சர் ஈவெண்ட்ஸ்
லைக் உங்களோட ஜேர்னி ஸ்டார்ட் ஆனது காலேஜ் அந்த டேஸ்ல இதுதான்.
டேஸ்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. தென் இன்டர் காலேஜ் காம்படிஷன்ஸில் போக போக நிறைய ப்ரைஸஸ் வின் பண்ண ஆரம்பித்தேன். அப்போது இன்னும் எனக்கு ஒரு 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 நம்பிக்கை வர, எஸ் இதில் நம்ம ட்ராவல் பண்ணணும், இதில் நிறையா என்னோடய லைஃப்பில் நான் வந்து இந்த ஜேர்னியை கன்டினியூ பண்ணணும்.
ஒரு அப்ளாப்ஸா இருந்தது. ஓகே,
ஏன்னா பீப்புளும் எனக்கு நிறையா சப்போர்ட் பண்ணாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நல்லா என்கரேஜ் பண்ணாங்க.
சப்போர்ட்டிவாக இருந்தாங்க.
அப்படிங்கும் பொழுது எனக்கு இந்த டோன்லேயே இப்படியே நான் வந்து ட்ராவல் பண்ணால் எனக்கு ஒரு நல்ல ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நான் இந்த ஜேர்னியை அப்படியே ஸ்டார்ட் பண்ணது தான்.
Super bro. நீங்க ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணும்போது டெஃபினட்டாக வந்துட்டு ஃபர்ஸ்ட் பாடல்னு சொல்லிட்டு ஒன்று இருந்திருக்கும்ல, ஸ்டேஜ் மேலே பண்ணது, அது இன்னும் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமாம், ஆமாம், கண்டிப்பாக அதை எப்படி மறக்க முடியும் லைஃப்லேயே. ஸோ நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்களா, ஸோ அந்த பாட்டு பாடின உடனே எல்லாரும் டான்ஸ் ஆடினாங்க, வைப் பண்ணாங்க அப்படின்னு.
டான்ஸ் ஆடினாங்க. ஓகே,
எங்கன்னா நிறைய சாங்ஸ் இருந்துச்சு அந்த டைமில். பட் புஷ்பவனம் குப்புசாமி சாரோட தித்திரி திரி பொம்மக்கோ அப்படின்னு ஒரு ஃபோக் வைப் சாங் கூட வச்சு அது கண்டினியூவாக ரன் த்ரூவாக போகும்.
தித்தி ஆ
செம்மையாக எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணி டான்ஸ் பண்ணாங்க.
ம்
அன்னைக்கு தாங்க முடிவெடுத்தேன், இந்த கலையை விட்டுறவே கூடாது, இதை வந்து நிறையா எந்துவாக மக்கள்கிட்ட நல்ல ஒரு எனர்ஜி, ஃபோக்னாலே எனர்ஜி அண்ட் வைப் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி பாடல்களை நான் வந்து கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டது. அந்த தருணம் வந்து நான் மறக்கவே மாட்டேன். அந்த பாடல் எக்ஸ்க்ளூசிவாக உங்களுக்காக நான் பாடின பாட்டை உங்களுக்காகவும் பாடுங்க.
டெஃபினட்டா. இல்ல நீங்க சொல்லலைன்னா கூட நாங்க பாட வைப்போம், அது நிச்சயம்.
கண்டிப்பா நான் உங்களுக்காக அந்த சாங்கையும் பாடி காட்டுறேன், என்ஜாய் பண்ணுங்க.
கம் ஆன். ஓகே,
தித்திரி திரி பொம்மக்கோ தில்லாலங்கடி பொம்மக்கோ கல்ல வர்றான் பாத்துக்கோ கதை பட்டச்சு பூட்டிக்கோ. தித்திரி திரி பொம்மக்கோ தில்லாலங்கடி பொம்மக்கோ கல்ல வர்றான் பாத்துக்கோ கதை பட்டச்சு பூட்டிக்கோ. முடிச்சுக்கோ மொத்திக்கோ மூணு வெத்தலை போட்டுக்கோ, தச்சுக்கோ தட்டிக்கோ தட்டு வெத்தலை போட்டுக்கோ. தத்தளி குத்தலி தத்தளி குத்தலி தத்தளி குத்தலி தவள சோறு எட்டெரும்பு எரும பாலு தெக்கு மாட தெருவ பாரு தெருவ சுத்தி நிறைய பார் குண்டு மகாங்கு நீரா குளிபறி பாம்பாத்துக்கோ சிண்டிச்சிட்டான் சிரிக்கிறான் சிண்டு முடி பாம்புரிஞ்சுக்கோ. குண்டு மகாங்கு நீரான் குளிபறி பாம்பாத்துக்கோ சிண்டிச்சிட்டான் சிரிக்கிறான் சிண்டு முடி பாம்புரிஞ்சுக்கோ. ஆத்த பாரு ஆத்த பாரு ஆத்த பாரு ஊத்த பாரு அசஞ்சாடு தோப்ப பாரு சிலு சிலுன்னு கம்மா பாரு சவத்த புள்ள நடைய பாரு குண்டி நொண்டி நொடிச்சுக்கோ நல்லா தரேன் கடிச்சுக்கோ மொட்டை தலைய புடிச்சுக்கோ முழங்கல்ல முடிஞ்சுக்கோ. மாம்பட்ட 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 மருதப்பட்ட மன்னார்குடி தென்னை மட்டை காசுக்கு ரெண்டு மட்டை கடை கொடுத்தா நாலு மட்டை பட்டலங்கா பொடலங்கா தஞ்சாவூர் பாவக்கா பொட்டலத்தை பிரிச்சு பார்த்தா பொடி பொடியா சுண்டக்கா so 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 சோள கொத்து சுறு சுறுன்னு அடுப்ப பத்து அறாப்பட்டி நல்ல குத்து அவசரமா முறுக்கு சுத்து ஏரோட்டுற மாமனுக்கு எண்ணி வை பத்து அட சும்மா இருக்கிற சோமனுக்கு சூடு போட்டு மொத்து. ஆடி மாசம் அம்மா வாசை அம்மா சுட்டா சோள தோசை தின்ன தின்ன ரொம்ப ஆசை இன்னும் கேட்டா கிடைக்கும் பூசை. ஆடி மாசம் அம்மா வாசை அம்மா சுட்டா சோள தோசை தின்ன தின்ன ரொம்ப ஆசை இன்னும் கேட்டா கிடைக்கும் பூசை. அப்பாவுக்கு நாலு அம்மாவுக்கு மூணு அண்ணனுக்கு அற நிறுத்துங்கய்யா. அப்பாவுக்கு நாலு அம்மாவுக்கு மூணா, அப்பாவுக்கு அம்மா குறைச்சலான்னு கதையை மாத்தி அப்பாவுக்கு நாலு, அம்மாவுக்கு நாலு, அண்ணனுக்கு ரெண்டு, தம்பி கொன்னு. அப்பாவுக்கு நாலு, அம்மாவுக்கு நாலு, அண்ணனுக்கு ரெண்டு, தம்பி கொன்னு. தந்தானே நானே தந்தானே நானே தந்தானே நானே தந்தானே தந்தானே நானே தந்தானே நானே தந்தானே நானே தந்தானே.
Super super super. அதே மாதிரி நீங்க இப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க, நீங்க வந்துட்டு காலேஜ் டேஸை பத்தி பேசிட்டே இருப்போம். டெஃபினட்டா நம்மளுக்கு வந்துட்டு மானே தேனேன்னு சொல்லிட்டு பாடுறதுக்காக யாருன்னா ஒருத்தங்கள நம்ம பார்த்துருப்போம்.
ஆமா,
ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு மானே அந்த பாட்டு பாடினீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் ப்ரோ. Come on brother.
கண்டிப்பா கண்டிப்பா. இந்த இந்த பாடல்கள் எல்லாமே வந்து நம்மளோட வாழ்வியலோட சேர்ந்து ஜாலியா நம்ம டிராவல் பண்ற சாங்ஸ் தான். அதுலேயும் மானே சாங் எல்லாம் செம.
மானே, ஆமா,
ஒரு காலேஜ் கல்ச்சுரல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தமிழே தெரியாத அந்த காலேஜ் பசங்களுக்கு, தெலுங்கு மேக்ஸிமம் வேற லாங்குவேஜ் பீப்புள்ஸ் இருப்பாங்க இல்லையா, நைன்டி பர்சன்டேஜ் அவங்க தான் இருந்தாங்க. பட் மானே சாங் பாடும்போது அவங்க எங்களோட சேர்ந்து வைப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான அழகான கம்போசிஷன் அண்ட் பாடின சிங்கர்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய thank பண்ணிக்கிறேன்.
super,
Anthonydas அண்ணா பாடியிருப்பாரு. ஸோ ஸோ ஹாப்பி இந்த பாடல் உங்களுக்காக என்னோட குரல்ல பாடி காட்டுறேன்.
thank you.
செங்கரும்பு சாரெடுத்து நானும் செஞ்சேன் வெள்ளை கட்டி, எங்க வச்ச என் மனச சொல்லேண்டி என் செல்ல குட்டி. செங்கரும்பு சாரெடுத்து நானும் செஞ்சேன் வெள்ளை கட்டி, எங்க வச்ச என் மனச சொல்லேண்டி என் செல்ல குட்டி. கண்டேனடி காதலியே ஓ மோகத்தை நேத்துத்தான், கொண்டேன் ஆசை பூங்கோடியே ஓங்கோட நான் சேரத்தான். பெண்ணே என் மனசு தெரிஞ்சும் புரியாதது போல் நடிக்காதே, பேச்சு பார்வை ரெண்டுலையும் எரிமலையா வெடிக்காதே. மானே மானே ஒரவன நினைச்சேனே, உன்னைத்தானே நானே உசுருக்குள் ஒளிச்சேனே. அடி மானே மானே ஒரவன நினைச்சேனே, உன்னைத்தானே நானே உசுருக்குள் ஒளிச்சேனே. சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பார்த்ததென்ன, முத்த ஒண்ணு கேட்டதுக்கு வெக்கப்பட்டு போனதென்ன.
Super bro, super bro. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதான் திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் பாடும்போது வந்துட்டு இந்த பாட்டு இது நீங்கள் எவ்வளோ லவ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு புரியுது. அதே மாதிரி சூப்பராக நம்ம நேயர்களுக்காக பாடினீங்க.
Thank you thank you.
மீண்டும் இன்னொரு எபிசோட்ல சந்திக்கலாம். மன்றம் நன்றி சுரேஷ் அண்ணா.
நன்றி நன்றி.